வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் இந்த பொருட்களை தயார் செய்து மஞ்சள் மூட்டையில் வீட்டில் வையுங்கள். இது என்ன மூட்டை என்றதை பார்க்கலாம். முன்னாடி நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட் தெரியறதுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது மஞ்சள் மூட்டை எப்படி தயார் செய்யணுன்றதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் மொத்தம் ரெண்டு வைகுண்ட ஏகாதசி வருதுங்க. அதுலேயும் முதல் ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ரெண்டாவது ஏகாதசி டிசம்பர் லாஸ்ட்லேயும் வருதுங்க. மாதம் மாதம் ஏகாதசி வருது. அதுலேயும் மார்கழி மாதத்தில் வர வளர்பிறை ஏகாதசி ரொம்பவே சிறப்பாக அமையும். அன்றைய தினம்தான் எல்லா விதமான பெருமாள் கோயில்களும் சொர்க்கவாசல் பரமபதவாசல் செல்லக்கூடிய விஷயத்தை பார்த்துருக்கிறோம். பெருமாள் கோயிலுடைய அனுகிரகத்தை பெ பெறுவதற்கு முக்கியமான நாள் இந்த நாள். விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் மேலோகத்தில் சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறத மிகப்பெரிய நம்பிக்கை. வாழக்கூடிய இந்த நாட்களிலே வாழும்போதே சொர்க்கத்தை காணக்கூடிய விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் தாங்க. விரதத்திலேயே ஏற்றத்தை தரக்கூடிய விரதம் இந்த ஏகாதசி விரதம் தான். புண்ணியத்தை வாரி வழங்கக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து வாழ்க்கையில தோல்வி என்பதே கிடையாதுங்க. வருஷத்துல மற்ற மாசத்துல வரக்கூடிய ஏகாதசி விரதம் எடுக்க தவறினால் கூட இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தாலே போதும், எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி விரதம் என்பது யாருக்கு உகந்தது? பெருமாளுக்கும் மகாவிஷ்ணுக்கும். கடவுளிலே பணக்கார கடவுள், பணப்பிரச்சனை பொருளாதார பிரச்சனை இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணு தாங்க. மகாவிஷ்ணு வந்தாலே மகாலட்சுமி தாயார் தன்னாலேயே வந்துடுவாங்க. மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வந்துவிட்டால் அந்த வீட்டில் எந்த விஷயமும் பஞ்சமே இல்லாமல் செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழ முடியும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ் வாழ்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசியமான பொருட்கள் பஞ்சம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். இப்படி பல தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடிய நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. சொல்லப்போனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஏகாதசி திதி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு வரை இருக்கும். அப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு நீங்கள் கோவில் கண்விழிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஜனவரி பத்து விடிய காலையில் நீங்கள் சொர்க்கவாசல் பரமபத வாசல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் ஜனவரி பத்தாம் தேதி காலையில் பெருமாளுக்கு பூஜிக்கலாம். அப்படி பூஜை செய்யலாம். அந்த பூஜையில் கட்டாயம் இருக்கக்கூடிய பொருட்கள் துளசி தண்ணீர். ஏன்னா துளசி வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த உகந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். துளசி தண்ணி என்பது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. என்ன என்ன நெய்வேத்தியம் செய்து படைக்கிறீங்களோ இல்லையோ, பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி தண்ணீர், துளசி மாலை அணிவித்து சமர்ப்பிக்கணும். காலை பத்து மணி மேலே ஏகாதசி திதி முடிஞ்சு துவாதசி திதி ஆரம்பிச்சிருங்க. துவாதசி அப்படின்னா அதோடு நீங்கள் விரதத்தை முடிக்கணும். மதியம் ரெண்டு மணிக்கு மேலே எல்லா விதமான காய்கறிகளும் சமைத்து சாப்பிடலாம். இப்போது நம்ம சொல்லக்கூடிய மூட்டை இருக்குல்ல, அந்த மஞ்சள் நிற துணி ஏன் பயன்படுத்துகிறோம்? பெருமாளுக்கு மகாவிஷ்ணுக்கு உகந்த நிறம் மஞ்சள். இது எல்லாருக்குமே தெரியும். மஞ்சள் கலரில் தான் துணி இருக்கணும். அப்படி மஞ்சள் கலர் துணி இல்லை அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் துணியை எடுத்து மஞ்சளில் நினச்சி அதை காய வச்சு அதில் மூட்டை செஞ்சு வைங்க. அதனால் மஞ்சள் நிற துணியை சிறிதாக எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமாக அஞ்சு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த அஞ்சு பொருளுமே வந்துட்டு வீட்டில் இருக்க பொருள் தான். அதில் உங்களுக்கு அஞ்சில் வந்துட்டு கிடைக்கல அப்படின்னா ஒரு மூணு பொருளாவது கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கோங்க. முதல்ல பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் இல்லாமல் எப்படிங்க? அதனால் பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறோம். சந்தன வெல்வை, அப்புறம் ஜாதிக்காய். ஜாதிக்காய்னாவே மணம்னு அர்த்தம். ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. சில்லறை நாணயம் இவ்வளோதான் கிடையாது, உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு எடுத்துக்கோங்க. துளசி, இதுவும் பெருமாளுக்கு உகந்தது, அதனால் துளசி சேர்த்து மூட்டையாக கட்டிக்கவும். காலையில் பத்து மணிக்குள்ளே இந்த மூட்டையை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா மொதல் நாள் ஆரம்பிக்குது இல்லையா, அதுலேருந்து காலைல பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த மூட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விங் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் பீரோ, லாக்கர் இல்லை பணப்பழக்கம் எங்கே உங்களுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த இடத்துல வைக்கணும். ஆனால் இந்த மூட்டையை வந்து யார் கண்ணிலையும் படாத அளவுக்கு இந்த மூட்டையை கொண்டு போய் வைக்கணுங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தூபம் ஏற்றி காண்பித்து ஏகாதசி அன்னைக்கும் வழிபடணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மூட்டையை வந்து மாற்றி மாற்றி கட்டி வைக்கணும். அந்த பொருளை எடுத்துகிட்டு வேறு பொருள் வச்சு அதேமாரி கட்டி வைக்கணும். அதுவும் ஏகாதசி அன்னைக்கு தான் வைக்கணும். அதுக்கு அடுத்த ஆறு மாதத்தில் திரும்ப நமக்கு வைகுண்ட ஏகாதசியே வந்துடும். அன்னைக்கு நம்ம புதுசாக திரும்பவும் கட்டி அதேமாரி வச்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய மிக பெரிய அற்புதமான மூட்டை இது திருமால் மூட்டை என்பதை மா மாற்று கருத்தே இருக்காதுங்க. நல்லதே நடக்கும், சுபிஷம் உண்டாகட்டும். கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்திற்கும் உள்ளவர்களுக்கும் பரிபூர்வமாக கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.